ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று குன்றக்குடி முருகன் வாக்கு இது. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி உன்னை நிச்சயமாக தேடி வரும். உன் கவனம் என் மீது இருக்கட்டும், நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். உனக்கான நல்ல நேரம் வருவரை என் மடி மீது அமர்ந்து உன் கர்மங்களை கழித்துக்கொள். உன் தோள் உன் முருகப்பெருமான், உன் அப்பா நான் இருக்கிறேன். கலக்கம் கொள்ளாதே. தீர்க்க முடியாத துன்பங்கள் ஒன்றும் வாழ்வில் கிடையவே கிடையாது. எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து விடலாம். அதற்கெல்லாம் மருந்து ஒன்றே ஒன்றுதான், நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஒன்றுதான் உன் எதிர்காலத்தையே உருவாக்குகிறது. ஆம் செல்லமே, இதோ உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாம் இன்றோடு முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னை வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது. கஷ்டம் வரும்போது கவலைப்படாதே. ஆம் செல்லமே, கஷ்டம் வரும்போது கவலைப்பட்டு சோர்ந்து போய் உட்கார்ந்து விடக்கூடாது. கஷ்டத்தை கொடுத்தது உன்னை துன்புறுத்துவதற்கல்ல, எத்தனை உறவுகள் போலியானது என்பதை உனக்கு உணர்த்தவேதான் இந்த மாதிரியான ஒரு சோதனை உனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இறுதி கட்டமாக அனைத்தையுமே இழந்து விட்டேனே என சோர்வு அடையாதே. அதற்கு மேற்கொண்டு நான் உனக்கு அள்ளி தரப்போகிறேன். உன்னை தேவையே இல்லை என்று முடிவு செய்தவர்களுக்கு நீ எதை செய்தாலும் தவறாகத்தான் தெரியும். நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என மட்டும் புலம்பி விடாதே. நம்மை அவ்வளவுதான் அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று நினைத்து அவர்களை விட்டு விலகி விடுவதே சிறப்பானது. தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள். யாரும் இறுதி வரை நம்மோடு பயணிக்கப் போவதில்லை. நான் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னைப் போல சாதிக்க துடிக்கும் பிள்ளைகளைத்தான் நான் சோதிக்கிறேன். நீ நினைப்பது போல உன் நிழல் கூட உன்னுடன் நடப்பதில்லை. பின் ஏன் மற்றவர்களிடம் எதிர்பார்க்கிறாய்? பொறுமையாக இரு, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. சில நேரங்களில் என் பிள்ளை என் மீது கோபப்படுகிறாய். எதற்காக? உன்னை கஷ்டப்படுத்துவேன் என்று நீ நினைக்கிறாயா? உனக்காக எல்லா கஷ்டங்களையும் நான் தாங்கிக் கொள்வேன். சில நேரங்களில் என் பிள்ளையை நினைத்து பயமாக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு மெல்லிய நூலை போன்று இருக்கிறாய். சின்னதளவில் கீறல் பட்டாலும் மனதளவில் உடைந்து போகிறாய். அப்போது உன் மனதில் தேவையில்லாத சிந்தனைகளும் எண்ணங்களும் எழுவதால் நிம்மதி இல்லை என்று புலம்புகிறாய். நான் சொல்வது சரிதானே? இதோ உன் மனதை என்னிடம் விட்டு விட்டாய்தானே, பிறகு ஏன் நீ கவலைப்படுகிறாய்? சில நேரம் உன் முருகப்பெருமான் எல்லாம் செய்வது உனக்கு நல்லதுதான் செய்வேன் என்று உறுதியில் இருக்கிறாய் தானே. சில விஷயங்களில் அந்த உறுதியை மறைத்து மறந்து போகிறாய்.
அந்த நேரத்தில்தான் என் செல்ல பிள்ளை கலங்குகிறாய் நீ. அன்பு என்பது என் பிள்ளை கொடுக்கும் பரிசு. அதை நீ எனக்கு தினந்தோறும் கொடுக்கின்றாய், இன்னும் கொடுப்பாய். நான் சொன்னதை தான் கேட்பேன் என்று நீ கூறும்போது எனக்குள் ஆனந்தம் ஏற்படும் அளவை சொல்ல வார்த்தைகளே இல்லை. அதே சமயம் உன்னை சுற்றி இருப்பவர்கள் மீதும் நீ அதீத நம்பிக்கை இருப்பதனால் அவர்கள் சொல்லுக்கும் நீ செவி கொடுக்கிறாய். யாருக்கு எதை தர வேண்டும், எப்படி தர வேண்டும் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். இறைவனே கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் அவனாலும் கூட அதை நிறுத்தி வைக்க முடியாது. ஆகவே எத்தனை பேர் கைவிட்டாலும் உன்னை, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். அந்த நம்பிக்கையில்தான் நீ வாழ்கிறாய் என்பது உன் முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். பிறகு எதற்கு உனக்கு இந்த கலக்கம்? உன் முருகப்பெருமான் உன்னை தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி நிறுத்த உன் தந்தையாய் நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வீழ்ந்து விடமாட்டாய். உலகில் என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. அனைத்தும் அறிந்தவன் நீயே. தீய வினையை அழித்து நம்மை நன்மை தருவாய் என்று என்னிடம் தினமும் வேண்டுகிறாய். நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதேபோல் காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை நிச்சயமாக உனக்கு அள்ளித் தருவேன். நான் என்றும் உனக்கு துணையாக நிற்பேன். நீ செய்வது சரியா தவறா என்று நினைக்காதே. என் மேல் பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் சரியேதான். அப்படி அதில் சிறு தவறு என்றால் நான் ஏதாவது ஒரு வழியில் நான் நிச்சயமாக தடுத்து நிறுத்தி விடுவேன். அல்லது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த தவறை நிவர்த்தி செய்து விடுவேன். என் செல்ல பிள்ளைக்கு எத்தனை துன்பம் வந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று என் மேல் நம்பிக்கை வைத்து செய். உனக்கானது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நான் இருக்கிறேன் என் செல்லமே, கலங்க வேண்டாம். மலராக மலர்ந்த என் செல்லப்பிள்ளை உனக்கு நல்லதுதான் செய்வேன். இன்று உன் மனம் நிறைக்கும் நல்ல செய்தியுடனே தான் உன்னை காண வந்துள்ளேன். ஆம், குன்றக்குடி முருகன் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையான நீ எத்தனை துன்பங்கள் வந்தாலும் தளர்ந்து போக மாட்டாய். ஏனென்றால் உன் மனதில் இந்த முருகப்பெருமான் ஆழமாக இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. நீ மற்றவர்களைப் போல் இல்லாமல் அனைவரது மனத்தையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நல்ல குணம் இயற்கையாகவே என் பிள்ளைக்கு உண்டு. உன்னை துரத்தியவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று செயல்படுவாய். அதே நேரத்தில் உனக்கு தீங்கு இழைத்தாலும் அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாய். அதாவது பழிவாங்கும் எண்ணம் என் பிள்ளைக்கு அறவே கிடையாது.
எதிரிகளையும் நேசிக்கும் உன் பேரன்புதான் நான் நிச்சயமாக உன்னை அறிவேன். அது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அதனால்தான் நீ என்னுடைய பரிபூர்ண ஆசை பெற்ற செல்ல பிள்ளை என்று உன்னை நான் கூறுகிறேன். உனது துன்பங்கள் எல்லாம் மறையப் போகிறது. கர்ம பலன்களில் இருந்து விடுபடப் போகிறாய். அனைத்துமே மாறப்போகிறது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கி மட்டும் நின்று விடாதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. எதிர்த்து நில். நீ நீயாக இரு. நேர்மையான முறையில் எதை வேண்டுமானாலும் செய். என் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய முயற்சிகளை செய்து கொண்டே இரு. அதிலிருந்து பின்வாங்காதே. உன் முயற்சிகளிலிருந்து தோல்வடையாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை அனைத்திலிருந்தும் பாதுகாத்து உன்னை வீழ்த்தி நினைக்க அவர்களின் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி நான் செய்வேன். நீ கெட்டுப்போக வேண்டும் என்று நினைத்தவர்கள் மத்தியில் உன்னை உயர்த்தி பார்க்க நான் ஆசைப்படுகிறேன். அவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டு. எப்போதும் என் பிள்ளையான உன் நினைவுகளை நான் சுமந்து கொண்டுதான் இருப்பேன். தைரியமாக இரு, மகிழ்ச்சியாகவும் இரு. அள்ளி அள்ளி தர நான் இருக்கிறேன். காலம் கடந்து விட்டதே என்று சோர்ந்து போகாதே. காலம் இன்னும் கடந்து போகவில்லை. உனக்கால காலம் கனிந்து விட்டது. இனி உனக்கு ஜெயமாகத்தான் எல்லாம் நடக்கும். ஆம் செல்லமே, இதோ இவையெல்லாம் சொன்னது எல்லாம் குன்றக்குடி முருகனின் அருள் வாக்கு. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஆம், இந்த நாளில் கிடைக்கப் போகிறது உனக்கு அதிர்ஷ்டமான நல்ல நாளாகத்தான் இருக்கும். மகிழ்ச்சியாக துள்ளி குதிக்கப் போகிறாய் என் பிள்ளை. ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.